வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் ஜெயமணி. நேற்று உலகநாயகனுடைய நியூஸ் இல்லை, இன்றைக்கி சொல்லலாம். நேற்றே சொல்லாததுக்கு நிறைய பேர் என்ன அது இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டாங்க. அது மட்டுமல்ல, இந்தியன் 3 கரெக்டாக சொல்லுங்கள், ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னாங்க. இதில் குழப்பம் அடைகிறதுக்கே வேலை இல்லை, குழப்பமே அடைய வேண்டாம். லைக்காக்கிட்ட தான் இந்தியன் 3 இருக்குது. அவங்க தான் ப்ரொடியூசர். பல கோடிக்கணக்கான ரூபாய்களை போட்டு எடுத்த பட முதலாளி லைக்கா. அவங்க எப்படி இந்த படம் எனக்கு வேணாம், இதை அப்படியே நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லி ரெட் ஜெயின்ட்டு விடுவாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கோடிக்கணக்கில் செலவிட்டு அதில் இருந்து லாபத்தை எடுக்க பார்ப்பாங்களே தவிர அதை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அப்படியே விட்டுருவாங்களா? இது ஒரு காமன் சென்ஸ், இந்த பொதுப்படையான அறிவு. நானும் நல்லா விசாரிச்சுட்டேன். ஆர்கேஃபில் போய் இந்த மாதிரி விசாரித்தா பார்த்து சிரிக்கிறாங்க. என்னங்க 50 வருஷம் 60 வருஷம் பத்திரிகையாளராக இருந்திருக்கேங்கிறீங்க, இதை கூட உங்களால் இது பண்ண முடியலையா? எப்படி சார் கொடுப்பாங்க? இல்லைங்க, சங்கருக்கு லைக்காவுக்கு தான் ஆகலை, அதனால் இனிமேல் எடுக்க அப்படி இப்படி. ஏங்க அதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது, ஆனால் பேச்சுவார்த்தையில் தான் இருந்தது. என்ன அதாவதுங்க, இந்த வேட்டைன்னு ஒரு படம் எடுத்தோம் இல்லையா, லைக்காவிலேருந்து எடுத்தாங்கல்ல. அந்த லைக்காவிலேருந்து படம் எடுத்த போது ரஜினிகாந்துக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு லைக்காட்ட பணம் இல்லை. அப்போ ரெட் ஜெயிண்ட் தான் கொடுத்தாங்க. ரெட் ஜெயிண்ட் கொடுத்ததுனால அந்த வேட்டையன் படத்தை அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம் அப்படிங்கிற அர்த்தமாயிருமா? பணம் வந்ததும் அவங்க ரெட் ஜெயிண்ட்டை திருப்பி கொடுத்துட்டாங்க. இது வந்து அந்த திரையுலகத்தில் நடக்கிற ஒரு கன்சர்னில் வந்து ரொம்ப சகஜமானதுங்க இது. இதில் ஒன்றும் நீங்கள் பெருசாக இது பார்க்க வேண்டியதில்லை. என்ன அந்த ஒரு சாங் எடுக்கணுங்கிறதுல பிடிவாதமாக இருந்தார் சங்கர். எப்போ இந்த கேம் சேஞ்சர் தோல்விக்கு முன்னாடி, இப்போ இந்த அவருடைய 10 கோடி ரூபாய் சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கு பாருங்க, அதுக்கு முன்னாடி ஸ்டெஃபோனாக இருந்தார். சில சீன் எடுக்கணும், இந்த சாங்க்கு எடுக்கிறதுக்கு மாத்திரம் 1.5 கோடி ரூபா ஆகும். அதாவது சங்கர் சொல்கிற சாங் எடுக்கிறதுக்கு மாத்திரம் 1.5 கோடி ரூபா ஆகும். அதுக்காக ஒரு லைக்கா வந்து வேணாமே விட்டுருங்க அப்படிங்கும்போது அவங்க லைக்கா வந்து ஒரு மாற்று அபிப்பிராயம், மாற்று கருத்து ஒன்று சொன்னாங்க. அது ஏற்கனவே சில பத்திரிகைகளில் வந்திருந்தது. மறுபடியும் சொல்கிறேன், ஏன்னா அந்த விஷயம் பேசும்போது அதையும் சொல்லித்தான் ஆகணும்.
ஒரு 4 டைரக்டர்கிட்ட, பெரிய டைரக்டர்கிட்ட கூட்டிகிட்டு வந்து இந்த வரைக்கும் எடுத்த படத்தை காட்டுவோம். அந்த படத்துக்கு இந்த சாங் தேவையா அப்படிங்கிறத அவங்க தீர்மானிக்கட்டும் அப்படின்னு சொல்லி லைக்காவில் சொன்னாங்க. சங்கர் ஏற்றுக்க மாட்டேன்ட்டார். என்னை மாதிரி ஒரு பெரிய டைரக்டர், நான் மற்றவங்கள கூப்பிட்டு வந்து இது தேவையாக வைக்கிறதுன்னு சொன்னால் என்னுடைய இமேஜ் என்ன ஆகும்? சரி, சங்கர் கேட்டது நியாயமா இல்லையா? எப்பேற்பட்ட டைரக்டருங்க, ஒரு ஆல் இண்டியா லெவலில் பெரிய ஆள், சக்ஸஸ் கொடுத்துருக்காரு, ஃப்ளாப்பும் கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த சக்ஸஸ் தானே பேசிக்கிட்டு இருக்கு, சங்கரை இன்னமும் பேசிக்கிட்டு இருக்கு. இப்போ புதுசாக அவரை வந்து கதை திருட்டுக்கார் அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரை ஊத்துறதுக்கு ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அது எப்படியும் ஒரு சமரசமாக போயிரும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். சரி, இப்போ அதை பற்றி நம்ம இங்கே பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த 4 டைரக்டர்கள் யோசனையை சங்கர் ஏற்றுக்கலை. சரி, இந்த 4 டைரக்டர் யோசனைங்கிறது தமிழ் சினிமாவுக்கு புதுசா இல்லை. பாரதி கண்ணம்மான்னு ஒரு படம் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. டைரக்டர் சேரன், பார்த்திபன், நம்ம விஜயகுமார் வந்து அந்த இதில் ஒரு பெரிய அந்த காலத்தில் இருப்பாங்கல்ல ஜமீன்தார் மாதிரி, அந்த மாதிரி ஒரு அந்த ஊருக்கு ஒரு பெரிய பெரிய தனக்காரர். அவர் வந்து தேவர் சமூகத்தைச் சேர்ந்தவர். அவர்கிட்ட வேலை பார்க்கறது பார்த்திபன். பார்த்திபனுக்கும் அந்த பணக்காரர் விஜயகுமாருடைய மகள் மீனாவுக்கும் காதல். 2 பேரும் காதல் வசப்படுறாங்க. ஆனால் குறுக்கே வந்து பார்த்திபன் கீழ் ஜாதி தடுக்குது, மேல் ஜாதி அது அந்த பண்ணையார்னு வச்சுக்குவோம். அப்போ படத்தில் என்ன சொன்னாங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. பண்ணையார்னு வச்சுக்கோங்க, பெரிய பணக்காரர், அவர்கிட்ட தான் நிறையா பேர் வேலை பார்த்து சம்பளம் வாங்கி சாப்பிட்றவங்க. அதில் ஒருத்தர் அவர் எப்படி ஏழை வந்து பணக்கார பொண்ணை காதலிக்கலாம் அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்தது. பிரச்சனை வந்தபோது அவன் அந்த கதைப்படி மீனா தற்கொலை பண்ணிக்குவான். அந்த தற்கொலை பண்ணி அந்த சிதையில் அந்த எரியும் போது பார்த்திபனும் உள்ளே விழுந்துருவார். அதுதான் டைரக்டர் சேரனுடைய இது. இதை வந்து பார்த்திபன் இந்த கிளைமேக்ஸு பிடிக்கலை. இன்னும் ஒரு கிளைமேக்ஸு வேறு மாதிரி எடுக்கணும். அப்படியே அவன் இறந்து போய் அவன் சிதை எரியுது, இவன் வந்து அப்படியே நடந்து போகிற மாதிரி, விரக்தியோடு நடந்து போகிற மாதிரி ஒரு சீன், அப்படி தான் கிளைமேக்ஸ் இருக்கும்னு சொல்லி இவர் சொல்லி அப்படி ஒரு கிளைமேக்ஸை வச்சாங்க. 2 கிளைமேக்ஸ்லேயே சேரனுக்கு வந்து விடாப்புடியாக என்னுடைய கிளைமேக்ஸ் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் விடாப்பிடியாக இருந்தார். பார்த்திபன் கதாநாயகன் விடாப்பிடியாக இருக்கார். அப்போ ஒரு 4 டைரக்டர்களை கூட்டிகிட்டு வந்து எந்த முடிவும் நல்லா இருக்குது, படத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து கேட்டாங்க. எல்லாருமே ஏகமனதாக சொன்னது, அந்த தீக்குளித்த சிதையில் பார்த்திபன் விழுந்து செத்தது, அதுதான் நல்லா இருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு 4 டைரக்டர்கள் சேர்ந்து முடிவெடுத்த கதையும் உண்டு தமிழ் சினிமாவில். அதே மாதிரி முடிவெடுக்கலாம் அப்படின்னு லைக்கா சொன்னதை சங்கர் ஆதரிக்கலை. அது என்னுடைய தனித்தன்மைக்கு கேடு அப்படின்ட்டு அவர் பிடிவாதமாக இருந்தார். இப்போ அவருடைய நிலைமையும் இறங்குமுகமாக இருக்குது. லைக்காவுக்கு எப்படியும் படத்தை ரிலீஸ் ஆகணும், ரிலீஸ் பண்ணி ஆகணும். உலகநாயகன் கமல்ஹாசன் இப்போ ஜூன் மார்ச் மாதம் பிறந்தாவே மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இதிலெல்லாம் இப்போ அவருடைய விறுவிறு விறுவிறுன்னு ஷூட்டிங் போயிடும். அதுக்கான தலைப்பை கூட தேர்ந்தெடுத்து வச்சுருக்காரு. அந்த தலைப்பை தான் கவிப்பேரரசு வைரமுத்துட்ட சொல்ல அவர் ஐயோ பிரமாதமான டைட்டிலாக இருக்குது, இதை கைவிட்டுறாதீங்க, யார் சொன்னாலும் இதை கைவிட்டுறாதீங்கன்னு சொல்லி அவர் ஒரு மெசேஜ் தட்டி விட்டுருக்காரு. ஆக இப்படி பரபரப்பான சூழ்நிலை இருக்கிற சூழ்நிலையில் சீக்கிரமாக இதுக்கு ஒரு முடிவு வரணும்னு சொல்லி கமல் தரப்பில் ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. லைக்கா விநியோக உரிமை யார்கிட்ட இருக்குன்னு சொன்னால் நம்ம ரெட் ஜெயின்ட்ட. சரி, இப்போ உட்காந்து இதெல்லாம் பார்த்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. பேச்சுவார்த்தை நடந்து ஒரு சுமூகமான ஒரு நிலையை எட்ட போகிற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு தவறுதலான செய்திகளை யாரோ கிளப்பி விட்டுருக்காங்க. அதில் லைக்காவுக்கு வருத்தம். நாங்கள் எப்படிங்க பல கோடிகள் அந்த பணத்தை இதில் போட்டிருக்கோம் இந்தியன் 3யில், அதை நாங்கள் எப்படி விடுவோம்? அதுவும் போக அந்த படம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது, எங்களுக்கு நிறைய பணத்தை பெற்றுத்தரக்கூடிய அந்த இதில் நாங்கள் எப்படி விடுவோம், கைவிடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப அழுத்தமாக இருக்காங்க. ஆக நான் மறுபடியும் என்ன சொல்கிறேன்னா, இந்தியன் 3 தியேட்டருக்கு வருது, யாருக்கும் விற்கலை, லைக்காவிடம் தான் அந்த உரிமை இருக்குது. ஆகவே அவங்க தான் வெளியிட போகிறாங்க. ஒரு அமிக்கபிள், ஒரு சமாதானமான ஒரு சூழ்நிலை இப்போ ஏற்பட போகுது. காத்திருங்க, அது சொல்லலாம். அடுத்து கொஞ்சம் அரசியல் பார்க்கலாமே. இப்போ நம்ம விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்தை பற்றி அவங்க 2வது ஆண்டு தொடக்க விழாவில் விஜய் பேசுனது அது ஒரு சிறுபிள்ளைத்தனமாக இருந்தது, கத்துக்குட்டித்தனமாக இருந்ததுன்னு சொல்லணும். எதை பற்றியுமே அவர் விரிவாகவும் பேசலை, குறிப்பிட்டும் பேசலை, பேரை சொல்லவும் இல்லை. பேரை சொல்கிறதுக்கு பயமா என்ன அப்படிங்கிறது தெரியலை. அது பலவிதமான விமர்சனங்களுக்கு உள்ளாயிடுச்சு. அதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். ஆகவே மறுபடியும் அதை பற்றி பேச வேண்டியதில்லை. இப்போது தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு எதிர்க்கட்சிகள் கூட்டணியில் ஒரு முக்கியமான திருப்பம் ஏற்பட இருக்கிறது. அதாவது எந்த காலத்திலும் நான் பாஜகவோட கூட்டு சேர மாட்டேன்னு சொன்ன எடப்பாடி இப்போ கூட்டு சேருவதற்கு தயாராக இருக்கிறார். இந்த கூட்டணியில் சசிகலா உள்ளே வந்துவிடக்கூடாது, உள்ளே வந்தால் நமக்கு பிரச்சனை, ஆகவே சசிகலா உள்ளே வரக்கூடாது என்பதை முனைப்போட சொல்லி அதற்கு உறுதி வாங்கி கொண்டுதான் இந்த கூட்டணியில் சேரப்போகிறார். அப்படி கூட்டணியில் சேர்ந்தால் பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி அமைந்தால் அது ஒரு பலமான எதிர்க்கட்சியாக, பலமான கட்சியாக தமிழ்நாட்டில் விளங்கும். இது இன்னொரு கட்சியோட போய் கூட்டு சேர்ந்து அந்த கட்சி பெருசாகும் இந்த கட்சி பெருசாகுங்கிற இதெல்லாம் கிடையாது. பிஜேபி கூட்டணியோட, அதாவது பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணியோட எந்த கட்சி கூட்டணியில் இணையுதோ அவங்களுக்கு லாபம். ஆக இதில் புதிதாக தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகத்துக்கு எந்த விதமான லாபமும் இல்லை அப்படின்னு சொல்லி நாளை சந்திக்கின்றேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.